அன்பான தேவ பிள்ளைகளே, தேவனுடைய கிருபை உங்களை சூழ்ந்திருக்கிறது என்பதை ஒரு நாளும் மறந்து போகாதபடிக்கு எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுகிற தேவன் ஒருவர் இருக்கிறார். நீங்கள் தள்ளப்பட்டிருக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. தேவன் உங்களை பழக்குவித்துக் கொண்டிருக்கிறார். உங்கள் சூழ்நிலைகள் மிக கடினமான பாதை தான், அதை கர்த்தர் அறிந்து வைத்திருக்கிறார். தோல்விகள் வரும், சோதனைகள் வரும், பாடுகள் வரும். கடந்து போங்க, கடந்து போங்க. கர்த்தர் உங்கள் நடுவில் இருந்து பெரிய திட்டத்தை வைத்திருக்கிறார். அந்த திட்டத்திற்காக உங்களை பழக்குவிக்கிறார். எல்லாரும் கையை உயர்த்தி சொல்லுங்க, என் தேவனுடைய கிருபை என்னோடு கூட இருக்கிறபடியினால் நிச்சயம் ஒரு நாள் தேவனுடைய கிருபையை சூழ்ந்த மகனாக மகளாக தேவனாகிய கர்த்தர் என்னை தூக்கி நிறுத்துவார். அவர் நிறுத்துகிற போது நான் பட்ட துன்பங்களுக்கும் பாடுகளுக்கும் இணையான ஆசீர்வாதத்தை என் தேவன் கொடுத்து என்னை சாட்சியாய் நிறுத்துவார். அவர் என்னை உயர்த்துகிற போது எந்த மனுஷனாலும் தள்ளிவிட முடியாது. அவரே என் தேவன் என்று சொல்லி உயர்த்துகிற அளவுக்கு உங்களை சாட்சியாய் நிறுத்தப் போகிறார் தேவ பிள்ளைகளே. அதனால தான் உங்களுக்கு பாடுகள், பரவாயில்ல ஸ்தோத்திரம் சொல்லுங்க. அதனால தான் உங்களுக்கு வேதனைகள், பரவாயில்ல ஸ்தோத்திரம் சொல்லுங்க. தேவன் என் நடுவில் இருக்கிறார். நிச்சயமாய் கர்த்தருடைய கிருபையானது என்னோடு கூட இருக்கிறபடியினால் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் என் தேவனாலே நான் உயர்ந்த அடைக்கலத்திலே கொண்டு போய் நிறுத்துவார். அவரே என் கண்மலை, கண்மலை என்று சொல்லி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற ஒரு குடும்பமாக நீங்கள் வாழ தொடங்குவீர்கள் என்று சொன்னால், தேவ பிள்ளையே, உங்களை சரித்து விடவோ சாய்த்து விடவோ யாருக்கும் தேவன் அனுமதி கொடுக்க மாட்டார். உங்களை அவர் அவருடைய திட்டத்திற்கு ஏற்ற உங்களை நடத்தி கொண்டு போகிறார். ஆமென். எத்தனை பேர் நம்புறீங்க தேவ திட்டத்திற்காக தான் கர்த்தர் என்னை கடந்து போக பண்ணுகிறார்? எல்லாவற்றையும் என் தேவனுடைய மகிமையினால் ஒரு நாள் அல்ல ஒரு நாள் தேவ தரிசனம் எனக்காக நிறைவேறும். அந்த நிறைவேறுதல் வரையிலும் மௌனமாய் இருப்பேன். கர்த்தருடைய பாதத்தை பிடித்துக் கொள்வேன். தேவனுடைய சமூகத்திலே காத்திருப்பேன். நான் காத்து கொண்டிருப்பது நல்லது என்பதை ஒரு நாள் இல்லை ஒரு நாள் என் தேவன் உயர்த்துவார் என்று சொல்லி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற பிள்ளையாய் நீங்கள் வாழ்கிற போது தேவ பிள்ளையே, நிச்சயமாக அவருடைய வல்லமை உங்கள் கூடாரத்தில் இறங்கி, இதோ நான் புதிய காரியத்தை செய்வேன் என்று சொன்ன கர்த்தர் உங்களுக்காக புதிய அற்புதத்தை செய்து ஆசீர்வதித்து நிச்சயமான சரித்திரம் படைக்கிற ஒரு தலைமுறையாய் தேவன் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். ஆமென். சோர்ந்து போகாதீங்க. எல்லாவற்றையும் பார்த்து கொள்வீரப்பா. நீர் எனக்கு தாயும் தகப்பனுமாய் இருக்கிற போது எனக்கு என்னப்பா? என் தேவன் என்னோடு கூட இருக்கிற போது எனக்கு என்னப்பா? எல்லாவற்றையும் நீர் பார்த்துக்கொள்வீர் என்று சொல்லி ஆண்டவர் மேலே உங்கள் பாரத்தை வச்சு நீங்கள் தொடர்ந்து இடைவிடாமல் ஆண்டவரை நம்பிக்கொண்டிருங்க. இடைவிடாமல் உங்கள் நம்பிக்கை தான் உங்களை வாழ வைக்கும். இடைவிடாமல் ஆராதிக்கிற ஆராதனை தான் உங்களை அற்புதத்தை காண செய்யும். தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை அதிசயத்தை காண பண்ணுவேன். அதிசயம் உங்கள் வாழ்க்கையில் எப்படி இது நடந்தது என்று சொல்லி.